ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
கருப்பையில் சுக்கிலத்து உலைத்து பொதுத்திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருக்குறத்தி மணவாள பெருமாளுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். கருப்பையில் சுக்கில துளை துற்பவித்து மருகாதே, கபட்டசட்டற்கிதத்த சித்திர தமிழ்கள் உரையாதே, விருப்பமுற்று துதித்தெனைப்பற்றென கருது நீயே, வெளிப்பட பற்றிட படுத்த தருக்கி மகிழ்வோனே, பருப்பதத்தை தொலைத்த சத்தி படை சமர வேளே, பணிக்குலத்தை கவர்பதத்து கழித்த மயிலோனே, செருப்புறத்து சினத்தை முற்ற பரப்பும் இசையோனே, தினைப்புனத்து குரத்தியை கைப்பிடித்த பெருமாளே, தினைப்புனத்து குரத்தியை கைப்பிடித்த பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். விருப்பமுற்று துதித்தெனைப்பற்றென கருது நீயே, வெளிப்பட பற்றிட படுத்த தருக்கி மகிழ்வோனே, செருப்புறத்து சினத்தை முற்ற பரப்பும் இசையோனே, தினைப்புனத்து குரத்தியை கைப்பிடித்த பெருமாளே, தினைப்புனத்து குரத்தியை கைப்பிடித்த பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 1037. கருப்பையில் என துவங்கும் பொது திருப்புகழ். கருப்பையில் சுக்கிலத்து உலைத்து உற்பவித்து மருகாதே. கருப்பையிலே சுக்கிலத்திலே அலைப்புண்டு தோன்றி கலங்காமலும் கபட்டு அசட்டற்கு இதத்த சித்திர தமிழ்கள் உரையாதே. வஞ்சனை கொண்ட மூட ஆத்மாக்களிடம் இத்தத்த இன்பம் தருவதான அழகிய தமிழ் பாடல்களை சொல்லாமலும் விருப்பமுற்று துதித்து என பற்று என கருது நீயே. நீ நினைத்தால் ஒழிய நான் உன்னை பற்ற மாட்டேன். ஆதலால் ஆசையுடனே துதித்து என்னை பற்றுவாயாக என்று என்னை குறித்து நீயே நினைக்க வேண்டுகின்றேன்.
வெளிப்பட பற்றிடப்படுத்த தருக்கி மகிழ்வோனே. வெளிப்பட அடியார்கள் முன்பு வெளிப்படவும் அவர்களை ஏற்றுக்கொள்ளவும் அவர்களை ஆட்கொள்ளவும் தருக்கி கழித்து மகிழ்ச்சி கொள்பவனே, அல்லது விருப்பம் கொண்டு துதித்து என்னை பற்றுவாயாக என கருதும் நீயே, கருத்து கொண்ட நீயே என் முன் வெளிப்படவும் என்னை ஏற்றுக்கொள்ளவும் என்னை ஆட்படுத்தவும் களிப்புடன் மகிழ்ந்தவனே, என்னை ஆட்கொள்ள கருதி என்னை ஆண்டு மகிழ்ந்தவனே. பருப்பதத்தை தொலைத்த சக்தி படை சமர வேளே, கிரௌஞ்சகிரியை தொலைத்த சக்திவேல் படை ஏந்திய போர் வேளே, பனிக்குலத்தை கவர்பதத்து கழித்த மயிலோனே. பனிக்குலத்தை பாம்பின் கூட்டங்களை தனது கவர்பதத்துக்கு அளித்த பிரிவு கொண்ட பாதத்தில் பிணித்துள்ள பாசத்தால் கட்டி அகப்படுத்தியுள்ள மயிலவனே. செருப்புறத்து சினத்தை முற்ற பரப்பும் இசையோனே. போர்க்களத்திலே கோபத்தை முற்றிலும் விரித்துக் காட்டிய புகழாளனே. தினைப்புனத்து குரத்தியை கைப்பிடித்த பெருமாளே. தினைப்புனத்திலே குரத்தி வள்ளியை கைப்பிடித்து பாணிகிரகணம் திருமணம் செய்து கொண்ட பெருமாளே, ஆசையுடனே துதித்து என்னை பற்றுவாயாக என்று என்னை குறித்து நீயே நினைக்க வேண்டுகின்றேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.